தினமலர் சார்பில் கார்னிவல் அபார்ட்மெண்ட் கொண்டாட்டம் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. தொடர் வரவேற்பை அடுத்து சென்னையில் பல்வேறு அபார்ட்மெண்ட்டுகளில் கார்னிவல் நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. குடியரசு தின விழாவையொட்டி சென்னை ஆவடி ஓம் சக்தி சாந்தா டவர்ஸ் அபார்ட்மெண்டில் கார்னிவல் கொண்டாட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது.
பத்திரிக்கை வந்து இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடத்தி கொடுக்கறதுக்கு முதல்ல அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விஷயமும் சிஸ்டமேட்டிக்காக பிளான் பண்ணி அருமையாக பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எங்களுக்கு அடிக்கடி ஒரு நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் இவ்வளோ தூரம் ஒத்துமையாக இருக்கோம். உங்களால் இன்னும் மேலும் மேலும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் அடிக்கடி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஈவெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து ரன்னிங் ரேஸ் வச்சுருக்காங்க, கோல போட்டி வச்சுருக்காங்க, உரியடி வச்சுருக்காங்க, ஓட்டப்பந்தயம் வச்சுருக்காங்க. இது மாதிரி நிறைய விளையாட்டு போட்டிகள் வச்சுருக்காங்க, நிறைய விளம்பர பதாகைகள் வச்சுருக்காங்க, நிறைய கடைகளை வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஊக்க உணர்ச்சியுமா இருக்குது.
நிகழ்ச்சியை கிட்டி பட்டி, பூர்விகா appliances, Mylmark home care products, Nissan, Pogo event organisers உள்ளிட்டோர் இணைந்து வழங்கினர். மதியம் 2 மணி முதல் இரவு 9 மணி வரை கார்னிவல் கொண்டாட்டத்தில் அபார்ட்மெண்ட் விழாக்கோலம் பூண்டது.
இந்த தினமலர் பத்திரிகை எங்கள் அப்பா காலத்துலேருந்து வாங்கிட்டு இருக்கோம். நான் இன்னும் கண்டினியூஸாக வாங்கிட்டு இருக்கேன். I'm 67 years old. இந்த நிகழ்ச்சிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் இப்போ ஃப்ளாட்டில் யார் பக்கத்து வீட்டில் இருக்காங்க தெரியல. இது மூலிமா யார் இருக்காங்க, எந்த பிளாக்கில் எங்கே இருக்காங்கன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த குழந்தைகளோட சந்தோஷத்தில் நாங்கள் குழந்தைகளாக மாறிடுறோம். தினமலர் இன்னமும் நல்லா வளரணும். சப்ஸ்கிரைப் ரொம்ப பேர் வரணும். நன்றி.
ரங்கோலி, சிறுவர் மாரத்தான், ஸ்லோ சைக்கிள் ரேஸ், உரியடி, டான்ஸ், பாட்டு உள்ளிட்ட போட்டிகளில் சிறுவர் முதல் பெரியவர் வரை ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ஷாப்பிங் ஸ்டால் மற்றும் மேஜிக் ஷோ அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
இப்போ பாஸ்ட் ஒன் வீக்காக வந்து தினமலர் நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு, படிக்கவும் நல்லா இருக்கு. நிறைய நியூஸ், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். மோர் ஓவர் பெரியவங்கள் வந்து டிவோஷனல்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நிறைய போடுறாங்க. ஐ மீன் நெய்பர்ஸ்லாம் கேட்குறாங்க ஈகராக, நல்லா இருக்கு இந்த பேப்பர்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈகராக கேட்டுட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க சண்டே இன்னைக்கு. ஆக்சுவலி நாளைக்கு பசங்களுக்கு எக்ஸாம். ஆனால் அவங்க நடத்துகிற விதம் அதெல்லாம் பார்த்தோன்னா எங்களுக்கே மேலே இருக்க முடியல. ஸோ அதனால நாங்கள் உடனே வந்துட்டு இவ்வளோ நேரம் வரைக்கும் பசங்க என்ஜாய் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. மணி 7 ஓ கிளாக் ஆச்சு. இன்னும் நாங்கள் எக்ஸாமுக்கும் படிக்கல. பட் ஆனால் அந்த பசங்க என்கரேஜ் நல்லா என்ஜாய் பண்ணுறதை பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. அது இல்லை, வே ஆஃப் கண்டக்டிங் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. பசங்க ரொம்ப எந்துவாக வராங்க. அது பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எக்ஸாமும் தவிர்த்து அவங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்கன்றது போது எங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. மேரத்தான் கண்டக்ட் ஃபர்ஸ்ட் டைம் மேரத்தானா என்னன்னே தெரியாது குட்டி குட்டி பசங்களுக்குலாம். அவங்க போய் அந்த வாட்டர் பாட்டில் போய் வாங்கிட்டு வர்றது அதெல்லாம் அவங்க சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நல்லா என்ஜாய் பண்ணாங்க. மேரத்தான் கண்டக்ட் பண்ணாங்க, ஸ்லோ சைக்கிளிங் கண்டக்ட் பண்ணாங்க, கோலம் போட்டி பெரியவங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நிறைய ஷாப்பிங் மால் மாதிரி நிறைய போட்டிருக்காங்க இங்கே. அஃபோர்டபுள் ப்ரைஸ் இருக்குது, நல்லா இருக்குது. ஷாப்பிங் மால்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய சூப்பராக என்கரேஜ்மெண்ட் நல்லா பண்ணுறாங்க. ஸோ ப்ளீஸ் நீங்கள் தினமலர் வாங்கி படிங்க, சூப்பராக இருக்குது உண்மையிலே. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய அது இந்த காலத்தில் ஃபுல்லாக யூடியூபே பார்த்துட்டு இருக்காங்க பசங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாங்கள் படிக்கும் போதே நல்லா இருக்குது. அந்த காலத்துக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அந்த தமிழ் லாங்குவேஜ் படிக்கிறது, அந்த டிவோஷனல்ஸும் அதை பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் அப்பார்ட்மெண்ட் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு கேம்ஸ் எல்லாம். மார்னிங்லேருந்து ஒரே எக்ஸைட் மூடாக போயிட்டுருக்கு. ஆஃப்டர்நூன் கோல போட்டி நடந்துச்சு. சூப்பராக எல்லாருமே செம்மையாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இப்போ வந்து கப்புள் கேம், உரியடி, சைக்கிள் ரேஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. ப்ளஸ் எல்லாருமே எல்லாம் ஒன்றா மீட் பண்ணுறது ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக இருக்குது. குழந்தைங்க டான்ஸ் பண்ணுறது, சிங்கிங் பண்ணுறது எல்லாமே நல்லா இருக்குது. இதே மாதிரி அடிக்கடி பண்ணால் நல்லாயிருக்கும். தினமலர் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. நாங்கள் இப்போ தான் ரீசெண்டாக பார்த்துட்ருக்கோம். நல்லா எல்லாமே கண்டென்ட் நல்லா இருக்குது. எல்லாருமே தினமலர் யூஸ் பண்ணுங்க.
தினமலர் நடத்திய கார்னிவல் கொண்டாட்டத்தில் குடியிருப்பு வாசிகள் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டனர்.